Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த Gmail ஐடியை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த Gmail ID வந்து நமக்கு தெரியாமல் ஏதாவது ஆப்ஸில் வந்து லாகின்ல இருக்கா, அண்ட் நம்மளோட டிவைஸ் இல்லாமல் வேறு ஏதாவது டிவைஸில் ஏதாவது லாகின் ஆகியிருக்கா, நம்மளோட Gmail ஐடியை வந்து வேறு யாராவது வேறு ஏதாவது டிவைஸில் வந்து லாகின் பண்ணுறாங்களா அப்படிங்கிற டோட்டல் டீட்டெயிலில் வந்து ஒரு சிம்பிள் செட்டிங்ஸில் நம்மளோட Gmail செட்டிங்ஸ்லேயே போய் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிட முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ப்ராப்ளம்ஸ்னால் அதிலே போய் நம்ம சரி பண்ணிக்கிட முடியும். ஸோ அந்த சேஃப்டி செட்டிங்ஸை பற்றி இந்த வீடியோவில் இன்னைக்கு சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட மொபைல் ஃபோனில் Gmail வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி Gmail நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய உங்களோட ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த செட்டிங்ஸ் வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து மேனேஜ் your Google account அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ் இந்த மாதிரி வரும். இந்த ஹோம் அப்படின்ட்டு இந்த மாதிரியே வரும். ஸோ இதில் வந்து ஜஸ்ட் அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து your account is protected அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். சி டீட்டெயில்ஸ் அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இதை வந்து ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணிடலாம். சி டீட்டெயில்ஸை இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணோன்னா பாருங்கள், உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகி எல்லாமே வந்து க்ரீன் டிக்கில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட் இருக்கக்கூடியது your devices அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இந்த Gmail ID வந்து எந்தெந்த டிவைஸில் வந்து லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய செட்டிங்ஸை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் காமிக்கும் விவோ போட்டு என்னோட மொபைல் ஃபோனோட நேம் தான் இதில் காமிக்குது. ஸோ இது வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. வேறு ஏதாவது டிவைஸ்லையும் இருந்துச்சுன்னா இதில் வந்து காமிக்கும். ஸோ இதை வந்து ஹைட் பண்ணிடலாம். அடுத்து வந்து ரீசன்ட் செக்யூரிட்டி ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து ரீசன்ட் செக்யூரிட்டி ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நான் என்னோட ஜிமெயிலில் செக்யூரிட்டி ஃபியூச்சரை ஏதாவது மாடிஃபை பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறது இதில் காமிக்குது. ஸோ இதில் பாருங்கள், இந்த ஆகஸ்ட் 16 அப்படிங்கிறது வந்து இப்போ ரீசெண்டாக தான் எக்ஸ்ட்ரா டே நேற்றுக்கு வந்து நான் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை வந்து ஜஸ்ட் மாடிஃபை பண்ணேன். ஸோ அதையும் காமிக்குது. இப்போ இதே இது உங்களோட மொபைல் ஃபோன்லேயே இந்த மாதிரி காமிச்சு வேறு ஏதாவது ஃபோன் நேம் ஏதாவது இதில் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோனில் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஃபோனில் வந்து லாகின் ஆகுது, வேறு யாரோ யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். ஸோ இதில் வந்து உங்களோட ஃபோனோட நேம் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்து வந்து சைன் இன் அண்ட் ரெக்கவரி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் செட்டிங்ஸ் வந்து ஆனில் இருக்கும். ஸோ இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் is on அப்படி இல்லாமல் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆஃப்னு இருந்துச்சுன்னா உடனே அதை கிளிக் பண்ணி 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களோட Gmail ID பக்காவாக சேஃபாக இருக்க முடியும். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்து வந்து your third party connection, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தேர்ட் பார்ட்டி கனெக்ஷன் ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட Gmail ID எந்தெந்த ஆப்ஸு அண்ட் எந்தெந்த டிவைஸில் லாகின்ல இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஃபஸ்ட் இருக்கக்கூடியது TCL TV Beyond TV4 அப்படின்றது. இது வந்து நான் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டிவியில் கனெக்ட் ஆகியிருக்கு. ஸோ அது வந்து ஓகே, எந்த ப்ராப்ளமும் இல்லை. அடுத்து வந்து இந்த கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் இந்த கேமில் வந்து நான் ஜஸ்ட் லிங்க் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதுவும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றையும் பாருங்கள். உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஆப்ஸில் வந்து லாகின் அண்ட் ஆக்சஸில் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லாமே இப்போ நான் செக் பண்ணிட்டேன். இந்த ஜூம் அப்படிங்கிறது வந்து நான் எப்போ எனக்கு தெரியாமல் ஒரு ஒன் டைம் வந்து நான் ஜஸ்ட் வந்து என்னோட இமெயில் ஐடி லாகின் பண்ணால் அது இப்போவுமே அதில் வந்து லாகின் ஆக்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு வந்து இந்த ஜூம் அப்படிங்கிறது எனக்கு இப்போதைக்கு தேவையில்லை, நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ வந்து ரிமூவ் ஆக்சஸ் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். இதை கொடுத்த உடனே இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் கேட்கும். ஜஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த இதில் இருந்து நம்மளோட ஜிமெயில் ஐடி வெளியே வந்துடும். ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த தேர்ட் பார்ட்டி கனெக்ஷனை வந்து உடனே செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு தெரியாத ஆப்ஸ் ஏதாவது லிங்கில் இருந்துச்சுன்னா உடனே ரிமூவ் ஆக்சஸ் கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. அப்போ எந்த ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி கடைசி வந்து ஜிமெயில் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் காமிக்கிறது எல்லாமே நமக்கு வந்து தேவையில்லாத இமெயில் ஐடிஸ். ஸோ இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் தேவையில்லாத அன்னெசரி மெயில்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா நான் வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டு விட்டுருவேன். ஸோ அந்த பிளாக் லிஸ்ட்டில் போட்டு வச்சிருக்கக்கூடிய எல்லா இமெயில் ஐடியும் இங்கே வந்துடும். ஸோ இதில் இருக்கக்கூடிய எதுவுமே பிரச்சனை இல்லை, இது நீங்களே இருக்கட்டும். இந்த மாதிரி இந்த செக்யூரிட்டி செக்அப்பில் இருக்கக்கூடிய டோட்டல் டீட்டெயிலை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ இதில் நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோனில் உடனே வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களோட மொபைல் ஃபோன் தவிர்த்து நீங்கள் யூஸ் பண்ணாத வேறு ஏதாவது டிவைஸில் வந்து உங்களோட மெயில் ஐடி லாகின்ல இருக்கா, இல்லை செக்யூரிட்டி சேஞ்ச் ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து இமீடியட்டாக செக் பண்ணி பாருங்கள். அப்படி செக் பண்ணி பார்த்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இதில் வந்து இந்த மாதிரி எல்லாமே க்ரீன் கலரில் டிக் மார்க் இல்லாமல் ஏதாவது இருந்துச்சுனாலோ, இல்லை உள்ள வந்து ஏதாவது வந்து தெரியாத ஆப்ஸில் ஏதாவது அக்சஸில் இருந்துச்சுனாலோ உடனே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அண்ட் உங்களோட மொபைல் ஃபோனில் பாஸ்வேர்டையும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன்.